மன்னவர் பிறந்திருக்காரு. அந்த மாடு அடையும் குடிலினிலே எங்க மன்னவர் பிறந்திருக்காரு. வாங்க வாங்க வாழ்த்திடுவோம், வாழ்த்து சொல்லி பாடிடுவோம். வாங்க வாங்க வாழ்த்திடுவோம், வாழ்த்து சொல்லி பாடிடுவோம். விண்ணில் விட்டு மண்ணில் வந்த யேசுராஜனே, கண்ணுறங்க உந்தனுக்கு முன்னில் தானே. விண்ணில் விட்டு மண்ணில் வந்த யேசுராஜனே, கண்ணுறங்க உந்தனுக்கு முன்னில் தானே. அந்த மாடு அடையும் குடிலினிலே எங்க மன்னவர் பிறந்திருக்காரு. அந்த மாடு அடையும் குடிலினிலே எங்க மன்னவர் பிறந்திருக்காரு. ஏதனின் சாபம் தீர, தேசத்தின் பாவம் போக்க, ஈசாயின் அடிமாறா துளிந்தனவே, மானிடனாக பிறந்தாரே. ஏதோனின் சாபம் தீர, தேசத்தின் பாவம் போக்க, ஈசாயின் அடிமாறா துளிந்தனரே, மானிடராக பிறந்தாரே. விண்ணில் விட்டு மண்ணில் வந்த யேசுராஜனே, கண்ணுறங்க உந்தனுக்கு முன்னில் தானே. விண்ணில் விட்டு மண்ணில் வந்த யேசுராஜனே, கண்ணுறங்க உந்தனுக்கு முன்னில் தானே. அந்த மாடு அடையும் குடிலினிலே எங்க மன்னவர் பிறந்திருக்காரு. மாடு அடையும் குடிலினிலே எங்க மன்னவர் பிறந்திருக்காரு. வாங்க வாங்க வாழ்த்திடுவோம், வாழ்த்து சொல்லி பாடிடுவோம். வாங்க வாங்க வாழ்த்திடுவோம், வாழ்த்து சொல்லி பாடிடுவோம். விண்ணில் விட்டு மண்ணில் வந்த யேசுராஜனை, கண்ணுறங்க உந்தனுக்கு முன்னில் தானே. விண்ணில் விட்டு மண்ணில் வந்த யேசுராஜனை, கண்ணுறங்க உந்தனுக்கு முன்னில் தானே. அந்த மாடு அடையும் குடிலினிலே எங்க மன்னவர் பிறந்திருக்காரு. மாடு அடையும் குடிலினிலே எங்க மன்னவர் பிறந்திருக்காரு. எந்தனை மீட்கவே ஏழையாய் வந்தவரே, என் வாழ்வின் பாதையில் வந்தீரே. உம்மில் இன்று நான் நிலைத்திருப்பேன். ஏழையே எந்தனை மீட்கவே வந்தவரே, என் வாழ்வின் பாதையில் வந்தீரே. என்று நான் உம்மில் நிலைத்திருப்பேன். விண்ணில் விட்டு மண்ணில் வந்த யேசுராஜனை, கண்ணுறங்க உந்தனுக்கு முன்னில் தானே. விண்ணில் விட்டு மண்ணில் வந்த யேசுராஜனை, கண்ணுறங்க உந்தனுக்கு முன்னில் தானே. அந்த மாடு அடையும் குடிலினிலே எங்க மன்னவர் மாடு அடையும் குடிலினிலே எங்க மன்னவர் பிறந்திருக்காரு. வாங்க வாங்க வாழ்த்திடுவோம், வாழ்த்து சொல்லி பாடிடுவோம். வாங்க வாங்க வாழ்த்திடுவோம், வாழ்த்து சொல்லி பாடிடுவோம். விண்ணில் விட்டு மண்ணில் வந்த யேசுராஜனை கண்ணுறங்க உந்தனையில் உண்மையில் தானே. விண்ணில் விட்டு மண்ணில் வந்த யேசுராஜனை கண்ணுறங்க உந்தனையில் உண்மையில் தானே. அந்த மாடு அடையும் குடிலினிலே எங்க மன்னவர் பிறந்திருக்காரு. மாடு அடையும் குடிலினிலே எங்க மன்னவர் பிறந்திருக்காரு. ஆன்மீகம் அறுவடையில் அர்ப்பணித்தேன் எந்தனையே, தாழ்மையின் இயேசுவை அறிந்திடவே, சோத்திரம் பாடிட உழைத்திடவே. ஆன்மீகம் அறுவடையில் அர்ப்பணித்தேன் எந்தனையே, தாழ்மையின் இயேசுவை அறிந்திடவே, சோத்திரம் பாடிட உழைத்திடுவே. விண்ணில் விட்டு மண்ணில் வந்த யேசுராஜனை கண்ணுறங்க உந்தனையில் உண்மையில் தானே. விண்ணில் விட்டு மண்ணில் வந்த யேசுராஜனை கண்ணுறங்க உந்தனையில் உண்மையில் தானே. அந்த மாடு அடையும் குடிலினிலே எங்க மன்னவர் பிறந்திருக்காரு. மாடு அடையும் குடிலினிலே எங்க மன்னவர் பிறந்திருக்காரு. வாங்க வாங்க வாழ்த்திடுவோம், வாழ்த்து சொல்லி பாடிடுவோம். வாங்க வாங்க வாழ்த்திடுவோம், வாழ்த்து சொல்லி பாடிடுவோம். வாங்க வாங்க வாழ்த்திடுவோம், வாழ்த்து சொல்லி பாடிடுவோம்.